பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை வந்து பார்த்தீங்கன்னா கேரள அரசு, கேரளா மாநிலத்தில் நடந்துட்டு இருக்கு. தமிழ் மா தமிழ் திரையுலகில் அந்த மாதிரி நடக்கல அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி என்ன சார்?
பாலியல் வன்கொடுமை அமைதி உலகம் ஃபுல்லா நடக்குது, தவறு. சினிமாவில் சகோதரிகள், பெண்கள், கதாநாயகிகள், எங்க கூட நடிக்கிறவங்க எல்லாமே எங்க குடும்பம், எங்க குடும்பம் ஒன்னா. அதாவது பெண்களுக்கு ஒரு அவமானம்னா அதுல முழு காரணம் நாங்க நடிக்கிறவங்க தான், எங்க குடும்பம் தான் அது. அதனால இப்ப நீங்க கேரளால நடக்குது, இங்க நடக்கல. ஒரு திருடன் ஒரு திருட்டு போயிருச்சு, திருட்டு போயிருச்சு உங்க வீட்டுல, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. எப்ப திருடு போச்சுன்னு கேட்பானா இல்லையா? போலீஸ்கார் கேட்பாரா இல்லையா? சார், ஒரு பதினெட்டு முக்கால் வருஷத்துக்கு முன்னாடினா பலான்னு ஒரு அற விட மாட்டாரு. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். எந்த துறையிலையும் ஒரு தப்பு நடந்தா ஒருத்தன் படுக்கைக்கு கூப்பிட்டா பலான்னு அரைஞ்சிட்டு போயிட வேண்டியதுதான். புரியுதுங்களா? தேன் எடுக்கிறவன் நக்கத்தான் செய்வான் புறங்க, அது வேற விஷயம். இப்ப யார் தேன் கூட்டுல கல் எறிகிறான்னு பார்க்கணும். சினிமாவை ஊத்தி மூடுறதுக்காக பாக்குறாங்க. இப்ப கேரளா மோகன்லால் ஒரு சின்ன ஏதோ ஜஸ்ட் ஒரு மீட்டிங்ல ஒரு ஜாலி மூட்ல ஏதோ பண்றாருன்னா அது எப்படி ஒரு சாதாரணமா ஒரு விஷயம். அதை வச்சு அவர் கேரக்டர்லாம் இது பண்ணக்கூடாது. அம்மாங்கிறது அங்க ஒரு நடிகர் சங்கத்துக்கு எங்க எந்த ஒரு நாட்டிலையும் மாநிலத்திலையும் கொஞ்சம் இடிக்காதீங்க. நடிகர்களுக்கு பாதுகாப்புக்காகவும் ஏழை நடிகர்களுக்கு பாரு இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க, அவங்க குடும்பத்துக்கு என்ன செஞ்சாங்க என்னன்னு தெரியல. கொரோனான்னு போட்டு எல்லாம் ஊற்றி மூடிட்டாங்க, ஒருத்தர் போக முடியல. அந்த மாதிரி இங்கேயும் சரி நடிகர் சங்கம்லாம் பலமாக இருக்கணும். அம்மா மறுபடியும் அமைக்கப்படணும். கேரளாவில் மோகன்லால், அந்த இவர் மோத மம்முட்டி அவர்கள் எல்லாமே சேர்ந்து எல்லா நடிகர்களும் சேர்ந்து உடனடியாக அமைக்கணும். நடிகர்களுக்கு ஒரு அமைப்பு இருக்கிற வரைக்கும் தான் நாட்டு மக்கள் சந்தோஷமா இருக்க முடியும். எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்த தான் நாங்கள் இருக்கோம். இப்போ இவ்வளவு நீங்கள் அதாவது சினிமாவை கேவலப்படுத்த, சினிமாவை அவமானப்படுத்த ஒருத்தர் இப்போ கட்சியாக இருக்கு ஆரம்பிக்கிறாங்க. சகோதரர் தம்பி எங்கடா வந்துடக்கூடாதோ, கேரளாலேயும் அந்த குறிப்பிட்ட நடிகர்களை டார்கெட் பண்ணி ஒரு கட்சியில சேர சொல்லியிருக்கலாம் இல்லையா? என்ன நடந்திருக்கலாம். அல்லது எம்பி அவங்க இதை தாரோம் அப்படின்னு இருக்கலாம், அவங்க மறுத்திருக்கலாம். நீ எப்படா தலை நிமிர்ந்து வாழ்ற பாத்திரலாம் அப்படின்னு யாரையும் விட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சிருக்கலாம். சினிமாவை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது. சினிமா தான் மக்களுக்கு மகிழ்ச்சியை தர்றது. அதை இழுத்து மூடி எல்லாத்தையும் கேவலப்படுத்தலாங்கிறதுக்காக இதை செய்யப்பட்டிருக்கலாம். உண்மை இதுதான். இப்போ உன்னாவ் உன்னாவ் எங்க உத்தரப்பிரதேசத்தில் அந்த பொண்ணை கற்பழிச்சு நாசம் பண்ணி கொண்டாங்களே, அதுக்கு கமிட்டி அமைச்சாங்களா? பில்கிஸ் பானு வழக்கு என்னாச்சு? குடும்பத்தையே காலி பண்ணாங்களே, கற்பழிச்சு ரேப் பண்ணி நாசம் பண்ணி ஆத்ரஸ்கி பேட்டி ஆத்ரஸ், அதாவது நடு ராத்திரியில கொண்டு போய் அந்த பொண்ணை அந்த குடும்பத்துக்கு கண்ணிலேயே காமிக்காம ரேப் பண்ணி கொலை பண்ணி டயரை போட்டு போலீஸ்களை வச்சு டயரை வச்சு குடும்பத்துக்கு பாடியை கூட கொடுக்காம சிதைச்சாங்களே, அதுக்கெல்லாம் கமிட்டி அமைச்சிட்டாங்களா? உங்களை கேட்கிறேன், கமிட்டி அமைச்சு தண்டனை கொடுத்தாங்களா? தூக்கு தண்டனையில போட்டு போட்டாங்களா?
அதுக்கெல்லாம் கமிட்டி அமைக்கணும்னு சொல்றீங்களா சார்?
பல்கீஸ் பானு வழக்குல இன்னும் தலைமறைவா இருந்த தடிப்பாருங்கிறவர் இன்னைக்கு நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காரு. பல பல சட்டங்கள் போட்டு அவங்கள தண்டிக்கிறதுக்கு நீங்க கேள்வி கேட்டியா?
அதுக்காக நடிகர் சங்கத்தை இல்லையா?
இங்க பாருங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நான் எல்லாத்துக்கும் தெரியறவனா இங்க நிக்கிறேன். நீங்க மறைஞ்சிருந்து கேள்வி கேட்கறீங்க.
இல்ல சார், நான் என்ன அதான் நான் என்ன கேக்குறேன் நான் என்ன சொல்றேன், நான்
நீங்க என்ன பத்திரிக்கை அதை சொல்லுங்க எனக்கு. இல்ல இல்ல நீங்க என்ன பத்திரிக்கை நீங்க பதிவு பண்ணுங்க. இங்க பாரு, கேட்கறதுக்கு பதில்.
நடிகர்களுக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டு வரும்போது அது ஒரு துறை சார்ந்த பிரச்சனை.
இன்னும் நான் ஒன்னும் சீமான் இல்ல. நீங்க கேக்குறீங்கல்ல, இப்ப குறுக்க நான் பேசிட்டு இருக்கேன், மறிச்சு கேக்குறீங்க.
நீங்க கேக்குற பொதுவான பிரச்சனைகள் சார், பொதுவான ஒரு நாட்டுல எல்லா இருக்கு சார்.
என்ன இது பொது இல்லாம என்ன?
இல்ல இல்ல எல்லா
ஏன்னா ஒரு நாட்டை நாசம் பண்ணிட்டு கற்பழிச்சிட்டு நாட்டை ஆண்டுட்டு இருக்கா, அதுக்கு கமிட்டி இல்ல. நடிகர்கள்னா உங்களுக்கு இழுச்சு வேணா.
நேரடியா நீ பதில்
நீ என்ன பத்திரிக்கைன்னு முதல்ல சொல்லு தம்பி.
நான் குமுதம் சொல்லிட்டேன் சார், குமுதம் சொல்லிட்டேன்.
இப்பதான் சொல்ற குமுதம். உங்க பேர் ஐயா?
என் பேர் கீதன் சார்.
கீதன் குமுதம் சொல்லுங்க. என்ன
இல்ல இல்ல நான் இது ரேப் வந்து எல்லா காலத்திலும் நடந்தா இருக்கு. இப்ப பொதுவான சமூக வெளியில் நடக்குது.
அப்படியெல்லாம் விட முடியாது. இங்க பாருங்க,
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க கேட்க வேணாம், நடிகர்கள் யாரும் கேள்வி கேட்க கூடாதுங்களா?
நில்லுப்பா தம்பி, அவர் கேட்கணும் கேளு தம்பி. குமுதம் கேளுப்பா.
அதான் சார், நான் என்ன நடிகர்களை பத்தி ஒரு குற்றச்சாட்டு வரும்போது
ஆ, நாங்க இல்லைன்னு எல்லாம் ஒன்னும் செய்யலையே, ஒன்னும் சொல்லலையே.
அதான் நடிகர் சங்க நடிகர் சங்க கூட்டத்துல தானே சார் கேட்க முடியும்.
ஏப்பா நல்லா கேளுங்கப்பா, நான் இவ்வளவு சொல்றேன், இதை ஒதுக்கி தள்ளுறீங்கன்னா நீங்க எப்பேற்பட்ட வன்மமாளர்களா இருப்பீங்க.
சார் ஒதுக்கி தள்ளுறவங்களாம்
அப்புறம் எப்படி பல்கீஸ் பானு அரசியல்வாதிகள் ஆண்டுகிட்டு இருக்கிறவங்க ஆண்டுகிட்டு இருக்கிறவங்க இவ்வளவு வன்மத்தை பண்ணிட்டு நடிகர்களை புகழடைய விடாம பண்ணிட்டு இருக்காங்க.
யாரும் மறுக்கல சார். நான்
புரியுதுங்களா?
அந்த இதை நீங்க ஷீல்ட் ஆக்கிக்கிறீங்க உங்களுக்கு அப்படி ஒரு நடந்தது, அதனால இதை வந்து நாங்க ஒரு காரணமா வைக்கிறோம்.
எதுக்கு ஆகணும்? சரி, எனக்கு நடந்த கொடுமை எல்லாத்துக்கும் தெரியும். நீங்க சின்ன பசங்க, சொல்லட்டுமா?
இல்ல எனக்கு தெரியும் சார்,
இதை இதை சொல்லிடுறேன், உங்களுக்கு தெரியாது. நான் தண்டிக்கப்பட்டேன், பாஞ்சு நாள் உள்ள போனேன், கடைசியில விடுதலை ஆனேன்.
உங்களுக்கு ரேப் கேஸ் வந்து நீங்க விரும்பி வந்தீங்க. ஆமா, நீங்க விரும்பி
அதே நவம்பர் பதினொன்னு டிசம்பர் நவம்பர் பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஐம்பது லட்ச ரூபாய் சம்பந்தப்பட்ட பொண்ணு எனக்கு நஷ்டீடு கொடுக்கணும்னு தீர்ப்பாச்சு. ஆச்சா, இப்ப யார் புகழ் கெடுத்துச்சு? அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிருக்குது, நீ கண்ணி கழியாதவளா இருந்தேன்னு சொன்னது தப்பு, நீ விர்ஜினிட்டியோட இருந்தேன்னு சொன்னது தப்பு அப்படின்னு தீர்ப்பாச்சு. அது எத்தனை பேர் இந்த நடிகர் சங்கம் என்னை காப்பாற்ற வரல. அதே மாதிரி லேண்ட் கிராபிங்ல உள்ள போனேன். எப்பப்ப நான் பெரிய ஆளாகிறனோ, அரசியல்ல கால் பதிக்க விரும்புறனோ, அப்பப்ப நான் நாசம் பண்ணப்பட்டேன். பத்து லட்ச ரூபாய் தவிர தமிழ்நாடு கவர்மெண்ட் கஜானால இருந்து திருப்பி நான் கட்டின படம் போன வருஷம் எனக்கு வந்தது. நான் நிரபராதி. அது சர்வே நம்பர் வேற, இது வேறன்னு தீர்ப்பாச்சு. ஆனா நீங்க எதுலயுமே போடல. அந்த மாதிரி நான் வந்து கோவப்பட்டு பேசணுங்கிறதுக்கு இல்ல, இங்க வந்து அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணா அது ஈகோ பிரச்சனையா முடியும். அப்புறம் என்னத்துல முடியும்னா பழி வாங்கறதுக்கு தான் இந்த சட்டங்களை பயன்படுத்துவாங்க. நாங்க யாரும் உத்தமர்கள் எல்லாம் சொல்லல, நான் சராசரி மனிதன். மைக் கொஞ்சம் தள்ளி வைங்க.
சார், இப்போ நடிகர் சங்கத்துக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் தொடர்ந்து இந்த விவாத போக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கு.
ஆமா, நான் சார் இத
ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்றது, ஒருத்தர் ஒருத்தர் இது
ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுமா? ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுமா? அதாவது இயேசுநாதர் என்ன சொன்னார் அதை சொல்றேன். உங்களில் தப்பு செய்யாதவர்கள் யாரோ அவங்க கல்லடிங்க, சரியா? யாராவது ஒரு இப்ப கமிட்டின்னு அமைச்சாலும் முழுக்க முழுக்க நூறு விழுக்காடு உத்தம புத்திரியாவோ புத்திரனாவோ இருக்க முடியுமா? இல்ல, சரியா? இப்ப திருட மேல குற்றம் சுமத்தினா அவன் ஓடுறான் முன்னாடி, அவன் கத்திக்கிட்டே ஓடுறான். ஏய் திருடன் புடி புடி புடி, திருடனை புடின்னு சொன்னா அவனும் கத்திக்கிட்டே போறான். அந்த மாதிரி திருடனுக்கு தோல் தேல் கொட்டின மாதிரி எல்லாம் பல விஷயங்கள் நடக்குது. பாய் பாய், எல்லாரும் சந்தோஷம். இது வந்து சினிமாவை கெடுக்கிறதுக்கு போடுறாங்க. தைரியம் இருந்தா போடுங்க. இப்ப பொதுக்குழுவில் போய் நான் என்னத்த
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.